வணக்கம். நான் கவிப்பேரொளி நீரை அத்திப்பூ சே. அப்துல் லத்தீப். இன்றைய ஒளிமரபு: கோழி கொக்கரிக்கும். குப்பை கூளம் நிறைந்த கொல்லைப்புறத்திலே நீ குடைந்து குடைந்து தேடுவதேன் கோழியே? எப்படி நீ காலை கொண்டு கிளறியே உன் கூர் அலகால் பிடித்திடுவாய் புழுவையே? கொக்கரிப்பாய் வானில் பருந்து கண்டதும் உன் குஞ்சுகளை சேர்த்தணைப்பாய் பத்திரம். கொக்கரிக்கும் சத்தம் கேட்டு உடனேயே உன் குறிப்பறிந்து எஜமானர் வருவாரே. முக்கியமாய் பாதுகாப்பு உனக்குமே, நீ முட்டையிட்டு கொடுக்கின்றாய் நன்றியே. கோழி கொக்கரிக்கும். இன்றைய ஒளிமரபு: வாத்து கத்தும். குவா குவா வாத்து கத்தும் குட்டையில் அதன் குரல் இருக்கும் நீண்ட தூரம் எட்டியும். தவறாமல் இணைந்து செல்லும் படகுபோல் அவை தண்ணீரிலே துடுப்பாக்கும் கால்களே. மூக்கை உள்ளே காட்டி காட்டி மீன்களை அது முழுவதுமே பிடித்து வைக்கும் புழுக்களை. அசைவதுவும் தெரியாமல் நீந்திடும். நாம் அருகில் சென்றால் வேகம் சேரும் விரைந்திடும். நீந்தும் காட்சி பார்ப்பதற்கு அழகுதான். நாம் நிச்சயமாய் வளர்க்க வேண்டும் வாத்துதான். வாத்து கத்தும். இன்றைய ஒளி மரபு: காகம் கரையும். மேகம் மறையும் மாலை நேரம் மேலே காகக் கூட்டம். அவை மிகுந்த ஒலி எழுப்பி வந்து மரக்கிளையில் கூடும்.
காலையிலே சென்று பல கட்டிடங்கள் சுற்றி அவை கரைந்து கரைந்து சுற்றமெல்லாம் அழைக்கும் உயர் பற்றி. தனித்திருந்து உண்ணும் எண்ணம் தவறியும் வருவதில்லை. இதை தமிழினிலே வள்ளுவனார் தந்தார் தனிக்குறளை. நிறத்தில் மட்டும் கருப்பு எனினும் நெஞ்சமெல்லாம் வெள்ளை. அவை நினைத்தபடி சுதந்திரமாய் இயங்கும் அடிமை இல்லை. காக்காய் பிடித்து வாழ்தல் என்பது கற்றார் சொல்லா சொற்கள். அது கால்கையை பிடித்து விட்டு கற்கும் பயிற்சி சீர்கள். காகம் கரையும். இன்றைய ஒலி மரபு. புறா குணுகும். கோயில் புறா கூட்டம் சேர்ந்தே கோபுரத்திலே உயர் குணுகும் சத்தம் கொடுத்து கொடுத்து கொஞ்சி வாழுதே. தேவாலயம் சென்று பார்த்தால் அங்கும் சுற்றியே அவை வட்டமிட்டு வந்து வந்து இணக்கம் பேணுதே. மசூதிகளின் மினாராக்களில் மகிழ்ந்து ஒற்றுமை நல் உணர்வுடனே சுற்றி சுற்றி உணவை தேடுதே. குணுகும் புறா சத்தம் நல்ல இசையின் இன்பம். நாம் கொடுத்து மனம் நிறைந்து கேட்டால் இல்லை துன்பம். இணையின் மீது அன்பு காட்டி இவைகள் உயர்ந்து நிற்கும். தம் இறுதி வரை பிரிந்திடாமலே எடுத்துக்காட்டாய் ஆகும். புறா குணுகும். நன்றி.